டியர் டீம், ஸோ இப்போ நம்ம பினான்ஸ்க்கு வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம் ஆல்ரெடி ஆர்மனில். ஸோ இதுக்கு அடுத்த ஆக்டிவிட்டியான சோஷியல் மீடியா ஆக்டிவிட்டியை வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ அதுக்காக என்ன பண்ணணுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ கம்ப்ளீட்டாக பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஈஸியாக புரிஞ்சிடும். ஸோ இதுக்கு வந்து உங்கள் Aarman லாகின் பண்ணிக்கோங்க. டேஷ்போர்டில் பாருங்கள், எம்பிஹெச் டேஷ்போர்ட்னு இருக்கும். அது கீழே கிளிக் here இருக்கும். அதை கிளிக் பண்ணி அப்படியே கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு Twitter I D screenshot, WeChat Twitter I D, WeChat screenshot, Telegram I D, Discord I D இதெல்லாமே கேட்டிருப்பாங்க. ஸோ இது ஒன்று ஒன்றா நம்ம அப்லோட் பண்ணணும். இதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஸோ இதுக்கு வந்து ட்விட்டரு,
முகேஷ் நீ படி.
ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ஆண்ட்ராய்டு யூசர்ஸ் ப்ளே ஸ்டோர் போங்க. ஐஓஎஸ் யூசர் வந்து ஆப்பிள் ஸ்டோர் போயிட்டு சர்ச்சில் எக்ஸ்ன்னு டைப் பண்ணுங்கள்.
இருந்தாலும் பயமாவே இருக்கு எனக்கு.
ஸோ ட்விட்டர் வரும், இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டெலிகிராம் டைப் பண்ணுங்கள், டெலிகிராம் வரும், இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து டிஸ்கார்டு, ஸோ டிஸ்கார்ட் ஆப் வரும். ஸோ இது மூணுத்தையுமே இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம மூணு ஆப்பையும் இன்ஸ்டால் பண்ணிட்டோம். லாகினும் பண்ணிடுங்க. உங்கள் மொபைல் நம்பர் யூஸ் பண்ணி லாகின் பண்ணிடுங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து ஸ்க்ரீன்ஷாட் அப்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பினான்ஸ் யூஐடின்ற இடத்த கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் பினான்ஸ் ஐடி வரும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா your D Twitter ஐடின்னு இருக்கும். ஸோ அது எங்கே எடுக்கணும் அப்படின்னா கீழே பாருங்கள், to follow our official Twitter click here இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுங்கன்னா டேரெக்டாக வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருக்க ட்விட்டர் பேஜோட பெல்டெக்ஸ் பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணி இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும்.
ஆன் பண்ணுறாங்க. யாரு?
ஸோ இதுக்கப்புறம் வந்து அப்படியே திரும்ப Aarman வந்துடுங்க. ஸோ இப்போ அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தான் வந்து இங்கே சூஸ் ஃபைல் அந்த ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணி அப்லோட் பண்ணணும். ஸோ இந்த ட்விட்டர் ஐடி இது எங்கே எடுக்கணும் அப்படின்னா டேரெக்டாக வந்து ட்விட்டருக்குள்ளே போங்க. ட்விட்டரில் மேலே வந்து உங்கள் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டுன்னு போட்டு ஒரு நம்பர் காட்டியிருக்கும். பேர் ஆல்ஃபபெட்டு வித் நம்பர் இருக்கும், அதை அப்படியே டைப் பண்ணணும். ஸோ இதில் வந்து Sasi K U M six two nine double five double four one இருக்கு இல்லைங்களா, ஸோ அதை வந்து அப்படியே டைப் பண்ணணும். அட்டு போடக்கூடாது. அதுக்கப்புறம் இருக்கிற அந்த ஆல்ஃபா நியூமரிக்கை வந்து அப்படியே டைப் பண்ணுங்கள் இதில். ஸோ இப்போ வந்து அந்த ட்விட்டர் ஐடியை நம்ம டைப் பண்ணிட்டோம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே எந்த ஐடி நீங்கள் வந்து போட்டாலும் அது வந்து கேஸ் சென்சிட்டிவ். ஸோ கேப்ஸ் இருந்துச்சுன்னா கேப்ஸ்லேயே போடுங்க, ஸ்மால் லெட்டர்னால் ஸ்மால் லெட்டர்லேயே போடுங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து அப்லோட் கிளிக் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ இங்கே பாருங்கள், ட்விட்டர் ஐடி பெண்டிங் அப்ரூவல்னு வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்துருச்சுன்னா நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டோம்னு அர்த்தம். ஸோ இதுக்கு அடுத்து வந்து இதே மாதிரி BChat Twitter I D, BChat screenshot எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இங்கே கீழே பாருங்கள், BChat official Twitter click here இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா பிசாட்டோட அஃபிஷியல் ட்விட்டர் பேஜ்க்கு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து ஃபாலோ கொடுத்துட்டு இதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
தண்ணி கொள்ளடா.
ஸோ இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு டேரெக்டாக திரும்ப இங்கே போயிட்டு சூஸ் ஃபைல் கொடுத்து பிசாட்டை வந்து இந்த இடத்துல அப்லோட் பண்ணிடணும். இங்கே பிசாட் ட்விட்டர் ஐடியிலையும் பார்த்தீங்கன்னா அதே ட்விட்டர் ஐடி தான் மேலே நம்ம போட்டிருந்தோம் இல்லைங்களா. இங்கே சசிகும் six two nine double five double four one அதை அப்படியே கூட நீங்கள் காப்பி பண்ணி இங்கே பிசாட் ட்விட்டர் ஐடியில் பேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ இப்போ இதை அப்லோட் கொடுத்துடலாம். ஸோ ட்விட்டர் முடிஞ்சிருச்சு, பிசாட் ட்விட்டர் முடிஞ்சிருச்சு, ரெண்டுமே பெண்டிங் அப்ரூவல் வந்துருச்சு. ஸோ இதுக்கு அடுத்து வந்து டெலிகிராம் ஐடியும் டிஸ்கார்ட் ஐடியும். ஸோ இது டெலிகிராம் ஐடிக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம பெல்டெக்ஸோட அஃபிஷியல் டெலிகிராம் பேஜை வந்து ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி டிஸ்கார்டுக்கும் பெல்டெக்ஸோட பேஜை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து கீழே பாருங்கள், to follow our official Telegram click here இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணணும். ஸோ இங்கே கீழே போயிட்டு ஜாயின் கொடுத்துருங்க. ஸோ இது பண்ண அப்புறம் தான் நீங்கள் வந்து டெலிகிராம் ஐடியை வந்து அதில் என்டர் பண்ணணும். அப்போ தான் வந்து அது வேலிட் அப்படின்ற மாதிரி காட்டும். ஸோ இதில் வந்து டிஃபால்ட்டாக வந்து யூசர் நேம் செட் ஆகிருக்கும் சில பேருக்கு, சில பேருக்கு இருக்காது. ஸோ அதை நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா my profile போங்க, மேலே அந்த மூணு டாட் இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். செட் யூசர் நேம்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து யூனிக்கான யூசர் நேம் வந்து ஏதாவது ஒன்று நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஸோ அது கீழே ஒன்றே அவைலபிள் அப்படின்னு காட்டும். காட்டினதுமே மேலே இருக்க அந்த டிக் மார்க் கொடுத்துட்டிங்கன்னா யூசர் நேம் செட் ஆகிடும். ஸோ இதை தான் நம்ம கொண்டு போயிட்டு அந்த இடத்துல நம்ம போடணும். So Sasikumar three ninety. So இந்த யூசர் நேமை அப்படியே ஜஸ்ட் நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. இப்போது இங்கே ஆல்ரெடி நம்ம வந்து ட்விட்டரை சாரி டெலிகிராம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம் பெல்டெக்ஸு. ஸோ இங்கே சப்மிட் கொடுத்தா இப்போ வந்து வேலிட் யூசர்னு வரணும். ஓகே, இங்கே வெரிஃபிகேஷன் பெண்டிங் வந்துருச்சு. ஸோ இதுவும் வெரிஃபை ஆகிடும். அடுத்து வந்து அதே மாதிரி தான் டிஸ்கார்டு. ஸோ அது வந்து பெல்டெக்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு தான் நம்ம வந்து யூசர் ஐடியை வந்து இதில் போடணும். ஸோ அதுக்கு வந்து இங்கே கீழே கிளிக் here இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ உடனே வந்து டிஸ்கார்ட் ஆப் ஓப்பன் ஆகி அக்செப்ட் இன்வைட்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள்.
ஸோ மேலே பார்த்தீங்கன்னா இன்வைட் ட்ராக்கர்னு இருக்கும். அதை அப்படியே கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா வெரிஃபிகேஷனுக்காக வந்து இந்த கேப்சா டைப் பண்ண சொல்லும். ஸோ அதை நம்ம டைப் பண்ணணும். இது வந்து கேஸ் சென்சிட்டிவ், அதனால் எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணிடுறோம். So you have successfully verified yourself for பெல்டெக்ஸ்னு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ இப்போ இதோட யூசர் நேமை நம்ம எப்படி எடுக்கிறதுன்னு பார்ப்போம். மேலே பார்த்தி கீழே வந்து யூ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா, பாட்டம் ரைட் கார்னரில். அதை கிளிக் பண்ணிங்கன்னா சசிகுமார் த்ரீ நைன்ட்டி இதுதான் வந்து யூசர் நேம். இதை அப்படியே கொண்டு போயிட்டு நம்ம டிஸ்கார்டில் அந்த யூசர் நேம் கேட்குற இடத்துல நம்ம வந்து என்ட்ரு பண்ணணும். ஸோ இப்போ வேலிடேட் கொடுப்போம். ஸோ இப்போ வேலிட் யூசர் அப்படின்னு வந்துருச்சு. ஸோ இப்போ இந்த நாலுமே நான் நாலு ப்ராசஸுமே நம்ம பண்ணியாச்சு. ட்விட்டரோட அஃபிஷியல் பேஜை ஃபாலோ பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் போட்டாச்சு. அதே மாதிரி பீசாட்டை ஃபாலோ பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் போட்டாச்சு. அதே மாதிரி டெலிகிராமு, அதுக்கப்புறம் டிஸ்கார்டு. ஸோ இது நாலையுமே நம்ம பண்ணியாச்சு. ஸோ இவ்வளோ தான் வந்து சோஷியல் மீடியா ஆக்டிவிட்டிக்கான ஒர்க் இது. Thank you.